குலதெய்வத்தை பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன். குலதெய்வத்துடைய அனுகிரகமும் உங்களுக்கு அந்த அம்சமும் உங்கள் வீட்டை வந்து குலதெய்வம் ஆட்சி செய்கின்றன என்பதையும் எவ்வாறெல்லாம் உணர்த்துகின்றன என்று நான் சொல்ல வந்துள்ளேன். உங்கள் வீட்டில் எந்தெந்த உயிரினங்கள் வந்து போகின்றது, அப்படி வந்து போனால் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது, உங்கள் வீட்டை வந்து குலதெய்வம் காக்கின்றன, உங்களை காக்கின்றன. குலதெய்வ வழிபாடு என்பது குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறது என்றால் இந்த 5 உயிரினங்கள் வந்தால் மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கிறது குலதெய்வம் என்று அர்த்தம். உங்கள் வீட்டில் இருக்கிறது என்று அர்த்தம். குலதெய்வத்தின் ஆசியும் இருக்கிறது என்று அர்த்தம். பசு மாடு உங்கள் வீட்டில் உள்ள வந்து, அதாவது பொதுவாக வந்து பசு மாடு வந்து வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு தான் வர வைப்போம். அப்போ தான் வந்து அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வந்து போனால் கண்டிப்பாக வந்து அந்த வீட்டுக்கு அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, காரணமே இல்லாமல் வெளியே எங்கேயோ வந்து சுற்றின்னு இருக்கும் ஒரு மாடு, அது வந்து தழலாக சாப்பிட்டுன்னு இருக்கும். திடீர்னு வந்து உங்கள் வீட்டாண்ட வந்து சாப்பிட்டுன்னு தண்ணி குடிச்சுன்னு இருக்குதுன்னா அந்த வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து பசு மாடு சாப்பிட்டுச்சுன்னா அந்த வீட்டில் வந்து உங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய ஆசி இருக்கிறது, அந்த குலதெய்வம் உங்கள் வீட்டில் ஆட்சி செய்கின்றன என்று அர்த்தம். இரண்டாவதாக காக்கா. காக்கா வந்து எல்லா வீட்லேயும் போய் சாப்பிடாதுங்க. ஒரு சில வீட்டில் அது மட்டும்தான் சாப்பிடும், தினமும் சாப்பிடும். அப்படின்னா முன்னோர்களுடைய அனுகிரகமும் அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆசியும் இருக்கிறது, குலதெய்வமும் இருக்கிறது என்று அர்த்தம். மூன்றாவதாக வீட்டில் வந்து அடிக்கடி காக்கா சாப்பிடும். மூன்றாவதாக வந்து ஒரு குறிப்பிட்ட வீட்டில் மட்டும்தாங்க சாப்பிடும். அது வந்து பல்லி சத்தம். பல்லி வந்து அடிக்கடிக்கு சத்தம் போடும். ஏன் சத்தம் போடுதுன்னா அந்த வீட்டில் வந்து நம்ம எதையோ ஒன்று யோசிச்சுன்னு இருப்போம். அப்போ வந்து திடீர்னு வந்து நல்லது கெட்டது நம்ம வந்து இப்படியே இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கை மாறாதா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணின்னு இருக்கும்போதே பல்லி வந்து கரெக்டாக சத்தம் போடும். அப்போனா அந்த வீட்டில் வந்து பல்லி இருக்குதுன்னா உங்கள் வீட்டில் வந்து அந்த குலதெய்வத்தினுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் இருக்கிறது என்று அர்த்தம். சிட்டுக்குருவி வந்து உங்களுக்கு காரணமே இல்லாமல் ஒரு வீட்டில் வந்து சிட்டுக்குருவி வீடு வந்து கூடு கட்டும் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் இருக்கிறது என்று அர்த்தம். நல்லா வந்து சந்தோஷமாக இருப்பாங்க அந்த சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டுச்சுன்னா. அப்போது குலதெய்வத்தின் வழிபாடு அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஆந்தைனா வந்து நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது அந்த ஆந்தை. ஆனால் ஆந்தை வந்து வட மாநிலத்தில் வந்து மகாலட்சுமியுடைய வாகனம் என்று சொல்கிறார்கள். அந்த ஆந்தையும் வந்து ஒரு சில வீட்டில் மட்டும்தான் இருக்கும், போகும் கொல்லும். அப்படின்னா அந்த வீட்டில் வந்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கிறது என்று அர்த்தம். அந்த ஆந்தையை வந்து அதிர்ஷ்டசாலி மகாலட்சுமி என்று சொல்கிறார்கள்.
அதாவது ஆந்திரா சைட்லாம் வந்து சொல்கிறார்கள். அப்புறமா கருப்பு நிற பட்டாம்பூச்சி, அது வந்து அந்த கருப்பு நிற பட்டாம்பூச்சி வந்து முன்னோர்களை குறிக்கிறது. அது வந்து அடிக்கடிக்கு வந்துச்சுன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வந்து வந்து போய் கொண்டே இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அடுத்ததாக பச்சை நிற பட்டாம்பூச்சி. பச்சை நிற பட்டாம்பூச்சி வந்து பச்சை கலரில் இருக்கும். அதுதான் வந்து குலதெய்வத்தினுடைய வாகனமாக சொல்கிறது அந்த பச்சை நிற பட்டாம்பூச்சி. அந்த பச்சை நிற பட்டாம்பூச்சியும் நம்ம வந்து குலதெய்வத்தினுடைய ஆசி நமக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து தவளை. தவளை வந்து பொதுவாக மழைக்காலத்தில் தான் வரும். அது வந்து முன்பக்கமாகவும் வரும், பின்பக்கமாகவும் வரும். அப்படி வந்துச்சுனாலும் அதுவும் வந்து குலதெய்வத்தினுடைய வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து குளவி. குளவி வந்து வந்தாலே நம்ம அடித்து துரத்திடுவோம். ஏன் துரத்துறோன்னா அது வந்து கடிச்சிடும், அது வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அதனுடைய மகிமை என்ன தெரியுமா? திருமணமானவர்கள் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தை பெருவாழ்வு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள் நம் முன்னோர்கள். அது வந்து கூடு கட்டினா அந்த வீட்டில் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் வந்து பெறுவாங்க என்று சொல்கிறார்கள் நம் முன்னோர்கள். எல்லா உயிரினங்களும் வந்து வர்றது போகிறது வந்து நம்ம குலதெய்வத்தினுடைய ஆசி இருக்குது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதுதான் உண்மை. குலதெய்வம் என்பது குலம் காக்கும் தெய்வம் என்று சொல்கிறார்கள். நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம வந்து பொங்கல் வைப்போம், கொள்ளுவோம். ஆனால் வந்து அதுலேயே வந்து குலதெய்வத்தை வந்து ஏன் ஒரு குறிப்பிட்ட குலதெய்வமாக வந்து கும்பிட்றாங்க, கொள்கிறாங்க, என்ன காரணம்? அதுதான் வந்து குலம் காக்கும் குலதெய்வம் என்று சொல்கிறார்கள். குலதெய்வத்தின் மகிமை அது வந்து குலதெய்வத்தின் மகிமை. நம்ம குழந்தைகள், நம்ம முன்னோர்கள் மொட்டை அடித்து காது குத்தல் எல்லாமே பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்க? இது வந்து காரணம் என்னென்னா இதுதான் காரணம். அதுக்கு அடுத்தது வந்து வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி வந்தால் கூட அது வந்து வெட்டுக்கிளி வந்து பெருமாளுடைய நாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாளுடைய முகம் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெட்டுக்கிளியும் வெட்டுக்கிளி வந்தால் கூட குலதெய்வத்தினுடைய ஆசி இருக்கிறது என்று அர்த்தம். குலதெய்வத்தின் மகிமை வந்து எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கினே போகலாம். ஏன்னா குலதெய்வம் முதல்ல நம்ம வந்து எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பித்தாலும் குலதெய்வத்தை மட்டும்தான் நம்ம வழிபடுவோம். ஏன்னா அப்போ தான் வந்து அது வந்து நிரந்தரமாக இருக்கும், அந்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம கூட்டின்னு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.